வாழ்க வையகம். நண்பர்களே, அக்கால வைத்தியம் அப்படிங்கிற பேர்ல ஒரு வித்தியாசமான வகுப்பு அக்கால வைத்தியம். இந்த வகுப்புக்கு இன்னொரு பேரு Sitharakalin Nithya Panja Suthi Murai. பென்டிரைவில் வாங்கி வீட்டில் உட்காந்து பார்த்துக்கலாங்க. இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுப்பவர் எனது நண்பர் புதின் சுரேஷ் அவர்கள். இந்த வகுப்போட சிலபஸ் சொல்றேங்களே, இந்த வகுப்புல 31 விஷயத்தை நீங்க கத்துக்க போறீங்க. இந்த வகுப்புல என்னென்னமெல்லாம் கத்துக்க போறோம் அப்படிங்கிற சிலபஸ் பாடத்திட்டத்தை இப்ப சொல்றேனே, ஒரு 2-3 நிமிஷம் கவனிங்களேன். இதை கவனிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கே ஆர்வம் வந்துடும் இந்த வகுப்புல கலந்துக்கணும்னு. எல்லாம் புதுமையான விஷயங்கள். இப்ப நான் சிலபஸ் சொல்றேன், 31 விஷயங்க. 1, நித்திய பஞ்ச சுத்தி முறை. 2, தந்த சுத்தி முறை. 3, கப சுத்தி முறை. 4, குடல் சுத்தி முறை. 5, நேத்திர சுத்தி முறை. 6, உடல் சுத்தி முறை. இப்படி 31 விஷயங்கள். அடுத்தது உப்பு தியானம், வாழை நீர், விளக்கெண்ணெய் பயிற்சி, மூட்டு வலியை குணப்படுத்தும் கபசுத்தி முறை, ஆசனவாய் கொப்பளிப்பு, நதிநீர் நாணல் இனிமா முறை, சீரகத்தண்ணி இனிமா முறை, ஏடு கட்டும் முறை, புசிய நீர் அப்படின்னா என்ன, அதை எப்படி பயன்படுத்துறது, பன்னீர் பூ சுத்தி முறை, நந்தியா வட்டப்பூ சுத்தி முறை, வேடு கட்டுதல் அப்படின்னா என்ன, அதை நம்ம எப்படி செய்யறது, ஆனா ஆவண்ணா பயிற்சி, ஒரு வித்தியாசமான பயிற்சி, ஆனா ஆவண்ணா பயிற்சி. அடுத்தது தமிழ் மருத்துவம். அடுத்தது வத்த குழம்பின் பெருமை. இந்த வகுப்பை அட்டன் பண்ணிட்டீங்கன்னா அடிக்கடி வத்த குழம்பு வச்சு சாப்பிடுவீங்க. அடுத்தது திருநெல்வேலி பக்கத்துல சொதின்னு ஒரு குழம்பு வைப்பாங்க, சொதி குழம்பு, அதோட அருமை. இறகு பந்து கண் பயிற்சி. யாருக்காவது கண்ணு கிட்ட பார்வை தூர பார்வை இருந்துச்சுன்னா இறகு பந்து விளையாடணும். அந்த பந்தை நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, அது வந்து ஸ்பீடாக வரும்பொழுது தூரத்துலேருந்து பக்கத்தில் வரும்போது அந்த பந்தை நம்ம பார்ப்போம். இப்படி அந்த இறகு பந்து கண் பயிற்சி செய்யறது மூலியமா கிட்ட பார்வை தூர பார்வை எப்படி சரி பண்றது அப்படிங்கிறது இந்த சிலபஸ்ல வருது. முதுமக்கள் தாலின்னா என்ன, செல்லப்பெட்டின்னா என்ன, ஹெர்பல் ஹேபிட்ஸ் சம்பந்தமான விஷயங்கள், மரண தாம்பூலம்னா என்ன, கருங்காலி உலக்கை எதுக்கு பயன்படுத்த போறோம், மாதுளை சுத்தி முறை, காது கசக்கும் முறை, காற்றுக்கனி அப்படின்னா என்ன, நோனி அப்படிங்கிற நூனாப்பழம் சாப்பிடலாமா வேண்டாமா, இப்படின்னு 31 விஷயத்தை இந்த 5 மணி நேர வகுப்பு மூலியமா நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. ஏற்கனவே எல்லாரும் இயற்கை வைத்தியத்துல இயற்கை வாழ்வியல் இருக்கிறீங்க. இருந்தாலும் இந்த வகுப்பு ரொம்ப அருமையா இருக்குங்க. நான் கலந்துக்கிட்டேங்க இந்த வகுப்புல. நானே இந்த வகுப்புல நிறைய விஷயத்தை கத்துக்கிட்டேன். இத்தனை வருஷமா பல்வேறு விஷயங்களை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கும் நான் எனக்கே இந்த வகுப்புல பல விஷயங்கள் கொஞ்சம் புதுமையா இருந்ததுங்க, வித்தியாசமா இருந்தது, எனக்கே தேவைப்பட்டுச்சு. ஒரு மிகப்பெரிய புரிதல் ஏற்படும்.
ஒன்று மருந்தோடு கூடிய மருத்துவ பாதை, இன்னொன்று மருந்து இல்லாத மருத்துவ பாதை. அந்த மருந்து இல்லாத மருத்துவ பாதை தான் நித்திய பஞ்சசுத்தி முறை. முதல் படிநிலையாகிய அந்த நித்திய பஞ்சசுத்தி முறையை பின்பற்றினாலே மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லாமல் நம்மால் வாழ முடியும். அதை பத்தி தான், அந்த நித்திய பஞ்சசுத்தி முறையை பத்தி தான் நாம விரிவா பார்க்க போறோம், விரிவா சிந்திக்க போறோம். இதுக்கு என்ன பண்ணணும்? எந்த மந்திரம் தேவையில்லை கிடையாது, எந்த மருந்தும் கிடையாது, எந்த பயிற்சியும் கிடையாது, எந்த மூச்சு பயிற்சி கிடையாது, எதுவும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனா பல்லு விளக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. நம்ம மரபு பல்லு விளக்காதீங்க அப்படின்னு சொல்லுது. அந்த பல்லு விளக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தந்த சுத்தி அப்படின்னு ஒரு வழிமுறையை நம்மளுக்கு கொடுக்குது. அந்த தந்த சுத்தியை பத்தி நாம விரிவா பார்க்க போறோம், விரிவா சிந்திக்க போறோம். முதல் சுத்தி முறை தந்த சுத்தி. நித்திய பஞ்ச சுத்தி முறையில முதல் சுத்தி முறை தந்த சுத்தி முறை. இதுக்கு என்ன பண்ணணும்? இதுக்கு முதல்ல பல்லு விளக்கக்கூடாது. பல்லு விளக்குறது மாதிரி முட்டாள்தனமான செயல் எதுவுமே கிடையாது. நீங்க மருந்து மாத்திரை இல்லாம ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய முதல் வேலை என்ன அப்படின்னா, உங்க வீட்டுக்கு போன உடனே பேஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும். அந்த பேஸ்ட்டை செத்துப்போன எலியை எவ்வளவு அருவருப்போட தூக்கிட்டு போவோமோ அதே மாதிரி தூக்கிட்டு போய் குப்பை தொட்டியில போடுறது தான் முதல் வேலை. நீங்க பல்லு விளக்குறதுக்கு வச்சிருப்பீங்கல்ல பேஸ்ட்டு, அது மாதிரி தீமை செய்யக்கூடிய ஒரு பொருள் எதுவுமே கிடையாது. பேஸ்ட்டு ஒரு நச்சு. இந்த பேஸ்ட்ல அது கலந்துருக்கு, இது கலந்துருக்கு, இது வந்து ஆயுர்வேதிக் இதோட இருக்கு, குணத்தோட இருக்கு, இது சித்த மருத்துவ குணத்தோட இருக்கு, இது நேச்சுரல் டூத் பேஸ்ட்டு அப்படின்னு என்ன பொய் சொல்லி கொடுத்தாலும் அந்த பேஸ்ட்டை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா பேஸ்ட்டுங்கிற வடிவமே தப்பு. நம்ம உடம்பை மருத்துவ பிரச்சனைகள் நிறைந்த உடம்பா மாத்துறதுக்காக திணிக்கப்பட்ட ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா அது இந்த டூத் பேஸ்ட்.
பற்கூச்சத்திலிருந்து வெளியில வரணுமா? பற்சிதைவுல வெளியில வரணுமா? இந்த டூத் பேஸ்டை பயன்படுத்துங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த டூத் பேஸ்டை பயன்படுத்தினீங்கன்னா சீக்கிரமா பற்சிதைவும் பற்கூச்சமும் ஏற்படும். அவ்வளவு மோசமானது இந்த டூத் பேஸ்ட். இன்னும் டூத் பேஸ்டை பயன்படுத்தினா சிகரெட்டை விட நச்சுக்களை நம்ம உடம்பு உள்வாங்கும். ஒரு சிகரெட் குடிச்சா எவ்வளவு நச்சுக்களை உள்வாங்குமோ அதை விட அதிக அளவில் நச்சுக்களை நம்ம உடம்பு உள்வாங்கும். இந்த நச்சுக்களை உடம்பு உள்வாங்கினாலும் பரவாயில்ல, அந்த நச்சுக்களை நீக்கிறதுக்கான வழிமுறைகளை செஞ்சிடலாம். ஆனா அதையும் தாண்டி தீமை செய்யக்கூடிய ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா டூத் பேஸ்ட் தான். அதை பத்தி தான் நம்ம சிந்திக்க போறோம். அதனால நீங்க செய்ய வேண்டிய முதல் வேலை டூத் பேஸ்ட்டை எடுத்து கொண்டு போய் குப்பைத்தொட்டியில போடுறது தான். டூத் பேஸ்ட்டை யாரு வித்தாலும் தப்பு, எவ்வளவு பெரிய சாமியார் வித்தாலும் தப்பு, எவ்வளவு பெரிய கம்பெனி வித்தாலும் தப்பு, எவ்வளவு பெரிய ஆராய்ச்சியாளர்கள் வித்தாலும் தப்பு. எல்லாம் நாங்க ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறோம், இந்த டூத் பேஸ்ட்டை இத்தனை பேர் பயன்படுத்தினாங்க, அவங்க அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய புள்ளி விவரங்களை உங்களுக்கு கொடுத்து, நமக்கு கொடுத்து நம்மை ஏமாத்த பார்ப்பாங்க. அறிவியல் சொல்லக்கூடிய அறிவியல் மூடத்தனத்திலிருந்து இன்னைக்கு நிறைய அறிவியல் மூடத்தனம் வந்துருச்சு. அத்தனை அறிவியல் மூடத்தனத்திலிருந்து நாம விலகி இருக்க வேண்டியது அவசியம். டூத் பேஸ்ட் ஒரு மிகப்பெரிய அறிவியல் மூடத்தனம். டூத் பேஸ்ட் தப்பான பொருள். இப்ப டூத் பேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும்? பல்லு விளக்கக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும்? அதுக்கு நம்மளுடைய தமிழ் மரபு சொல்லியிருக்கக்கூடிய என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு திரும்பி பார்த்தோம்னா தமிழ் மரபு நம்மளுக்கு விடை கொடுக்கும். நம்மளுடைய மரபுல ஒரு பழமொழி ஒண்ணு இருக்கு, தொட்டது துலங்கும் அப்படின்னு. இந்த தொட்டது துலங்கும் அப்படிங்கிற இந்த பழமொழிய நிறைய பேர் ஜோதிட பழமொழியா மாத்திட்டாங்க. அல்லது அதோட ராசி அந்த பையன் தொட்டா அல்லது அந்த பொண்ணு தொட்டு கொடுத்துச்சுன்னா அது எங்கேயோ போயிடலாம், அதுதான் தொட்டது துலங்கும் அப்படின்லாம் நிறைய பேர் பரப்பிட்டாங்க. தப்பு. இந்த தொட்டது துலங்கும் அப்படிங்கிறது ஒரு மருத்துவ பழமொழி, ஜோதிட பழமொழி கிடையாது, மூடநம்பிக்கை பழமொழி கிடையாது, மருத்துவ பழமொழி. தொட்டாத்தான் துலங்கும், தொடலைனா துலங்காது. நம்ம வாய்க்குள்ள தொடுதல் நிகழாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே திணிக்கப்பட்ட ஒரு பொருள் தான் பேஸ்ட்.
அக்கால வைத்தியம் எனப்படும் சித்தர்களின் நித்திய பஞ்ச சுத்தி பயிற்சி பென்ட்ரைவ் வாங்கி பாருங்க. பென்ட்ரைவ் வாங்கிட்டீங்கன்னா நீங்க எப்ப வேணாலும் திரும்ப திரும்ப பார்த்துக்கலாம். ஒன்று ஆன்லைன் வகுப்புல கலந்துக்கங்க, இல்லை பென்ட்ரைவ் வாங்கி நீங்க பாருங்க. உங்களுக்கு பென்ட்ரைவ் வேணும்னா aammii tharcharbu santhai aammii.com நீங்க ஆன்லைன் மூலமா வாங்கிக்கலாம்.
ஆமாங்க, அருமையான ஒரு பயிற்சிங்க. எனவே இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இந்த வகுப்பை நடத்தும் எனது நண்பர் புத்தின் சுரேஷ் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வகுப்பில் கலந்து கொள்ளப் போகும் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.